அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இந்தியா பாகிஸ்தான் இடையே உச்சக்கட்ட மோதல் வெடித்துள்ள சூழ்நிலையில் இந்தியாவில் பல்வேறுபட்ட விமான நிலையங்கள் மூடப்பட்டிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. காஷ்மீரில் பகல்காம் பகுதியில் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டார்கள். இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டில் உள்ள காஷ்மீரில் செயற்பட்டு வரும் ஒன்பது பயங்கரவாத முகாம்களை இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்ற நடவடிக்கை மூலம் தாக்கி அழித்ததாக கூறப்பட்டது. இதைத் தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் உருவாகியுள்ளது. அந்த வகையில் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் மீது பாகிஸ்தான் நேற்றைய தினம் திடீர் ஏவுகணை ட்ரோன் தாக்குதலை நடத்தினார்கள். இந்த தாக்குதலை தாம் முறியடித்து விட்டதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ள சூழ்நிலையிலும் சில தாக்குதல்கள் மூலம் இந்தியாவில் பொதுமக்கள் பலர் கொல்லப்பட்டிருப்பதாக சுயாதீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இந்தியாவின் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தானும் ஏவுகணை ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி வருவதால் இந்தியாவில் உள்ள பல்வேறுபட்ட விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக ஸ்ரீநகர், சண்டிகார், அம்ரித்சர், படியாலா, சிம்லா உட்பட பல்வேறு நகரங்களில் உள்ள விமான நிலையங்கள் மூடப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்திய பாகிஸ்தான் இடையிலான மோதல் பல்வேறுபட்ட பகுதிகளுக்கும் விரிவடைந்துள்ள சூழ்நிலையில் பாகிஸ்தானின் லாகூரிலிருந்து அமெரிக்கர்களை உடனடியாக வெளியேறுமாறு அந்நாட்டு அரசு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக பாகிஸ்தானில் உள்ள அமெரிக்க தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது, லாகூரில் உள்ள ஆளில்லா விமானங்கள் வெடித்ததாக வந்த செய்திகள், சுட்டு வீழ்த்தப்பட்ட ஆளில்லா விமானங்கள் மற்றும் வான்வெளியில் ஊடுருவக்கூடிய சாத்தியக்கூறுகள் பற்றிய தகவல்கள் காரணமாக லாகூரில் உள்ள அமெரிக்க துணை தூதரகம் அனைத்து துணை தூதரக ஊழியர்களையும் பாதுகாப்பான இடங்களில் தங்கியிருக்க உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் லாகூரில் இருக்கும் தூதரகத்தை தற்காலிகமாக மூடுவதற்குரிய நடவடிக்கைகளையும் எடுத்திருப்பதாக அமெரிக்க துணை தூதரகம் தெரிவித்துள்ளது. மோதல்கள் நிறைந்த பகுதியில் இருக்கும் அமெரிக்க குடிமக்கள் பாதுகாப்பாக வெளியேற முடிந்தால் உடனடியாக வெளியேற வேண்டும். வெளியேறுவது பாதுகாப்பானதாக இல்லாவிட்டால் அவர்கள் தாங்கள் இருக்கும் இடங்களில் பாதுகாப்பான இடங்களில் தங்கியிருக்குமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் உள்ள அமெரிக்க தூதரகம் மற்றும் துணை தூதரகங்கள் செய்தி தகவல்கள் அனுப்பப்படும் ஸ்மார்ட் டிராவலர் சேர்க்கை திட்டத்தில் சேர்ந்துள்ளதை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறும் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்க குடிமக்கள் பாதுகாப்பான தங்குமிடம் தேடிக்கொள்ள வேண்டும். அமெரிக்க அரசாங்க உதவியை நாடாத பிற வெளியேற்ற திட்டங்களை கொண்டிருக்க வேண்டும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாகிஸ்தான் விமானப்படையின் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. ஜம்மு மீது பாகிஸ்தான் ஏவுகணை தாக்குதல் நடத்திய சூழ்நிலையில் இந்திய ராணுவம் பாகிஸ்தானின் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. மேலும் ஜே எஃப் செவன்டீன் விமானங்கள் தாக்கப்பட்டதை பாகிஸ்தான் உறுதி செய்துள்ளது. ஜம்மு ஆர் எஸ் எஸ் புரம், சானி ஹிமாத் மற்றும் அருகிலுள்ள பிற பகுதிகளில் உள்ள இராணுவ மற்றும் பொதுமக்களை குறிவைத்து பாகிஸ்தான் பல ஏவுகணை தாக்குதலை நடத்தியதாகவும் எஸ் போர் ஹண்ட்ரட் ஆகாஷ் ஆகிய போர் விமானங்கள் பாகிஸ்தான் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தியதாக இந்தியா தெரிவித்துள்ளது. இந்தியா மொத்தமாக பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக கூறியுள்ளது. சர்கோதாவிலிருந்து பாகிஸ்தான் போர் விமானம் எஃப் சிக்ஸ்டீன் புறப்பட்டு ஜம்மு நோக்கி வந்து ஜம்மு விமான நிலையத்தை தாக்க முயற்சித்த நிலையில் அது சுட்டு வீழ்த்தப்பட்டது. ஜம்மு மட்டுமல்ல, பாகிஸ்தானின் ட்ரோன்களும் ராஜஸ்தானின் ஜெய்சால்மார் மீது தாக்குதல் நடத்த முயன்ற போது தாம் இடைமறித்து தாக்கி அளித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் உள்ளிட்ட எல்லை மாநிலங்களில் பாதுகாப்பு நிலைமை பாதுகாக்க இந்திய பாதுகாப்பு படைகள் முழு விழிப்புடன் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஜம்மு, ஆர் எஸ் புரம், அமிர்தரஸ், பூஞ்ச், ஜெய்சால்மார் ஆகிய இடங்களில் மின்தடை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக இந்தியா அறிவித்துள்ள அதே நேரத்தில் இந்தியாவின் மூன்று அதிநவீன விமானங்களை தாம் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக பாகிஸ்தான் இராணுவமும் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானுக்குள் தாக்குதல் நடத்துவதற்காக எல்லை கடந்து வந்த இந்திய போர் விமானங்களை தமது இராணுவத்தினர் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்திய பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் தொடர்ச்சியான பீரங்கி தாக்குதல், துப்பாக்கிச் சண்டை சம்பவங்களும் இடம்பெற்றுள்ள சூழ்நிலையில் எல்லையில் நடந்த கடுமையான மோதலில் ஐம்பது இந்திய இராணுவ வீரர்களை தாம் கொன்றிருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் உரிமை கோரியுள்ளது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நிர்வகிக்கும் காஷ்மீர் பகுதிகளை பிரிக்கும் கட்டுப்பாட்டு கோட்டில் நடந்த மோதல்களில் இந்தியாவின் நாற்பது முதல் ஐம்பது வரையான சிப்பாய்கள் கொல்லப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அதாவுல்லா தார் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானின் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது சற்று முன்னர் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த விடயம் குறித்து இந்தியா இதுவரை எந்த மறுப்பறிக்கைகளையும் வெளியிடவில்லை. இந்தியா பாகிஸ்தான் சர்வதேச எல்லையில் மீண்டும் பதற்றமான சூழல் நிலவி வருவதாக இந்திய ஊடகங்களும் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஜம்மு காஷ்மீரை தவிர பாகிஸ்தானுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப் மாநிலங்களும் மிகப்பெரிய அளவில் உஷார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் பதில் தாக்குதல் நடத்தலாம் என்பதால் இந்த முன்னெச்சரிக்கை இந்தியா முழுவதும் எடுக்கப்பட்டுள்ளது. சந்தேகத்துக்கிடமான யாரை பார்த்தாலும் அவர்களை சுட இந்திய அதிகாரிகளுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எல்லையொட்டிய பகுதிகளில் பதற்றம் நிலவுவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பஞ்சாப் மாநிலம் முழுவதும் பொதுமக்கள் ஒன்று கூடுவதற்கு உடனடி தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மறு அறிவிப்பு வரும் வரை பொது இடங்களில் கூட வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பஞ்சாப் மற்றும் ராஜஸ்தானில் பாகிஸ்தான் எல்லையோரம் அமைந்துள்ள மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகள் அனைத்திற்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரு மாநிலங்களிலும் காவல்துறையினரின் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. மறு அறிவிப்பு வரும் வரை காவல்துறையினருக்கு வார விடுமுறை விடுப்பெடுக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மாநிலம் முழுவதும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை வலுப்படுத்தவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதிகளுக்கு எதிரான இராணுவ நடவடிக்கையை வான்வழி தாக்குதலாக மத்திய அரசு நேற்று தொடங்கியது. நள்ளிரவு ஒரு மணிக்கு பின்னர் இந்தியாவின் போர் விமானங்கள் பாகிஸ்தானிலும் பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் உள்ள காஷ்மீர் பகுதியிலும் நுழைந்து அங்குள்ள பயங்கரவாத கட்டமைப்புகளை தாக்கியளித்ததாக தெரிவித்துள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த தாக்குதல்களில் பயங்கரவாத முகாம்கள் மட்டுமல்ல, பாகிஸ்தான் சிவிலியன்களும் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ள நிலையில் மீண்டும் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போர் பதற்றம் உச்சமடைந்துள்ளது. முதன்முறையாக போப்பாண்டவராக அமெரிக்க கர்தினால் தெரிவு. உலக வரலாற்றில் முதல் தடவையாக அமெரிக்கர் ஒருவர் போப்பாண்டவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்காவை சேர்ந்த கர்தினால் ரொபர்ட் பிரஷவ் பாப்பாண்டவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. சற்று முன்னர் இந்த விடயம் அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கர்தினால்களினால் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பின் மூலம் புதிய போப்பாண்டவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். புனித பீட்டர்ஸ் தேவாலயத்திற்கு எதிரில் சுமார் நாற்பதாயிரம் மக்கள் குழுமியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிய போப்பாண்டவர் தேர்வு செய்யப்பட்டதை அடுத்து மக்கள் மகிழ்ச்சி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. போப்பாண்டவராக தெரிவானதன் பின்னர் முதல் தடவையாக போப்பாண்டவர் ரோபர்ட் வத்திக்கான் பீட்டர்ஸ் தேவாலய பல்கனியில் தோன்றியுள்ளார். நேற்றைய தினமும் இன்றைய தினமும் நடைபெற்ற நான்கு சுற்று வாக்கெடுப்புகளின் பின்னர் போப்பாண்டவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலும் இவ்வாறு நான்காம் தடவை வாக்கெடுப்பின் மூலம் போப்பாண்டவர் தெரிவு செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய பாகிஸ்தான் இடையிலான மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் சவுதி ஈரான் வெளியுறவு அமைச்சர்கள் அவசரமாக இந்தியாவுக்கு பயணம் செய்து வெளியுறவுத்துறை அமைச்சருடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்திய பாகிஸ்தான் மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் எந்தவிதமான முன்னறிவிப்பு எதுவுமின்றி சவுதியின் வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவுக்கு வருகை புரிந்துள்ளார். சவுதி வெளியுறவு அமைச்சரான அடல் ஜூபியர் இந்தியாவுக்கு திடீர் வருகை புரிந்தார். இந்தியா பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்திய நிலையில் சவுதி அமைச்சரின் திடீர் விஜயம் மிக பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. என்றாலும் அவர் எதற்காக வந்தார் என்பது குறித்து எந்த தகவல்களும் வெளியிடப்படவில்லை.
அது தொடர்பாக இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் சமூக ஊடகத்தளமான எக்ஸில் வெளியிட்டுள்ள செய்தியொன்றில், நேற்று காலை சவுதி அரேபியாவின் வெளியுறவுத்துறை இணையமைச்சருடன் ஒரு நல்ல சந்திப்பு நிகழ்ந்தது. பயங்கரவாதத்தை உறுதியாக எதிர்ப்பது குறித்து இந்தியாவின் கண்ணோட்டங்களை பகிர்ந்து கொண்டோம் என்று மட்டும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்ஷியும் நேற்று நள்ளிரவு இந்தியாவை சென்றடைந்தார். அவரும் இந்திய வெளியுறவு அமைச்சரான எஸ் ஜெய்சங்கரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். ஈரானை பொறுத்தவரை இந்தியா பாகிஸ்தான் இடையே மத்தியஸ்தம் செய்ய அந்நாடு விருப்பம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த மோதலினால் இரண்டு நாடுகளும் நன்மை பெற்றுக்கொள்ள முடியாது எனவும் இதன் காரணமாக ஆயுத விற்பனையாளர்களே நன்மை பெற முடியும் என்று ஈரான் பகிரங்கமாக இந்தியா பாகிஸ்தானுக்கு தெரிவித்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் எதிரொலி பிரீமியர் கிரிக்கெட் போட்டி ரத்து, ரசிகர்கள் மைதானத்தை விட்டு உடனடியாக வெளியேற உத்தரவு. தர்மசாலாவில் டெல்லி மற்றும் பஞ்சாப் அணிகளுக்கிடையே நடைபெற்ற போட்டி நிறுத்தப்பட்டது. மைதானத்தை விட்டு ரசிகர்கள் வெளியேற உடனடி உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது. பிரீமியர் லீக் தொடரின் ஐம்பத்தி எட்டாவது லீக் போட்டி நேற்றைய தினம் தர்மசாலாவில் தொடங்கியது. இந்த போட்டியில் டெல்லி அணியும் பஞ்சாப் அணியும் மோதின. பஞ்சாப் மற்றும் டெல்லி அணிகளுக்கு இடையிலான ஒரு போட்டி மழை காரணமாக டாஸ் போடுவதில் தாமதம் ஏற்பட்டது. ஒரு மணி நேர தாமதத்துக்கு பின்னர் டாஸ் போடப்பட்டது. டாஸில் வென்ற பஞ்சாப் அணி பேட்டிங்கை தேர்வு செய்தது. முதலில் விளையாட துவங்கிய பஞ்சாப் அணி பத்து புள்ளி ஒரு ஓவரில் ஒரு விக்கெட்டை இழந்து நூற்றி இருபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்திருந்த போது ஆட்டத்தை ரத்து செய்யும்படி அரசு தரப்பில் அவசர அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டது. போர் பதற்றம் நிலவி வருவதால் டெல்லி பஞ்சாப் இடையிலான கிரிக்கெட் போட்டி ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. கிரிக்கெட் போட்டி ரத்து செய்யப்பட்டதை அடுத்து வீரர்களை சிறப்பு வந்தே பாரத் ட்ரெயின் மூலம் அழைத்து வர ஏற்பாடு செய்யப்பட்டது. உடனடியாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டு உயர்கோபுர மின்விளக்குகள் அணைக்கப்பட்டன. மைதானத்திலிருந்து ரசிகர்களை உடனடியாக வெளியேறுமாறு அதிகாரிகள் உத்தரவிட்டமையால் மிக பெரும் பதற்றம் அங்கு ஏற்பட்டது. இத்துடன் உலக இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.